ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீக்கெண்டு உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுது? இந்த மண்டே வீடியோக்கு நம்ம சேனலில் கண்டென்ட் இல்லாததுனால சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ரெண்டு வாண்டுங்க சுற்றிட்டு இருந்துச்சு. அந்த ரெண்டு வாண்டுகளோட வளர்ப்பு அண்ட் சேட்டைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது கோல்டுக்காக ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி வெத்தலை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் மீட் பண்ண போகிறது ரெண்டு அருந்த வாளுங்க. இவங்க தான் அவங்க. ஸோ பெட்ஸ் வளர்க்குறதுல எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு love birds வந்து ரொம்ப அழகாக இருக்கும், அதனால வளர்க்கலாம். ப்ளஸ் இதோட முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனியாக வீட்டில் இருந்தீங்கன்னு வைங்களேன், அது சுற்றி சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். ஸோ உங்களை அது ஜாலியாக வச்சுக்கும், ஒரு வைப்லேயே வச்சுக்கும். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும், நமக்கே நல்லா இருக்கும். தனியாக வீட்டில் இருக்கும்போது இந்த சவுண்டு கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து வயசானவங்களுக்கெல்லாம் கூட லோன்லியாக ஃபீல் பண்ணாங்கன்னா ஒன்று வச்சோன்னா அது சுற்றிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி love birds வளர்க்குறது ரொம்ப நல்லது. நமக்குமே love birds எல்லாம் ரொம்ப பிடிக்கும். பட் love birds வளர்க்குறதுக்கு என்ன சேலஞ்ச் இருக்கும், நம்ம வளர்க்க முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. Love birds முட்டை போடுறதுக்கு ஒரு சூப்பரான பானையை கெட்டி தொங்க விட்டுறணும். அதில் வந்து அது போயிட்டு அழகாக முட்டை போட்டு அது ஜாலியாக இருக்கும். ஸோ ஒரு பானையை செட் பண்ணிக்கணும். அப்புறம் வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து ஒரு குட்டி பாத்திரத்தில் தண்ணி வச்சிடணும். அப்புறம் அது அதிகமாக அது அழகாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கம்பெல்லாம் கட்டி விட்டோம்னா அது அங்கேயும் இங்கேயுமா தாவிட்டு ஜாலியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பெரிய கூண்டில் வச்சோன்னா அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், ஊஞ்சல் கட்டி போட்டிருக்கோம். ஸோ அந்த ஊஞ்சல்லேயும் அது ஆடிக்கிட்டு இருக்கும். மரக்கிளைகள் செட் பண்ணலாம், அது சுற்றிட்டு இருக்கும். அப்புறம் இங்கே கொஞ்சம் தண்ணி வச்சு விட்டுறணும். அப்புறம் வந்து இங்கே கம்பம்புல், அதோட மே ஃபேவரேட் ஃபுட்டு வந்து கம்பம்புல், அதுவும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப செலவெல்லாம் இருக்காது love birds வளர்க்குறதுக்கு. Love birds வளர்க்குறதுல என்ன சேலஞ்ச் வரும் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்கிறானா நிறைய வேஸ்ட் போடுவான். அந்த பானையில் பார்த்தீங்கன்னாலே வேஸ்ட் இருக்கும். ஸோ அதை எப்படி க்ளீன் பண்ணுறது? வீக்கெண்ட் வந்து நமக்கு அதுக்கு ஒரு டைம் இருக்கணும். அந்த டைமில் நம்ம வீட்டில் யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை பண்ணணும். நீங்கள் வளர்க்குறீங்கன்னா நீங்கள் அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ அப்படின்னு உடனே இது ரொம்ப காம்ப்ளெக்ஸாக அப்படின்னு நினச்சிங்கன்னா அவ்வளோ காம்ப்ளெக்ஸ்லாம் இல்லை. இது ஒரு சின்ன கூண்டு பாருங்கள். அது கொஞ்சம் எப்படின்னா டர்ட்டி பண்ணும்ல, அந்த டர்ட்டி எல்லாமே வந்து கீழே ஒரு ட்ரே வச்சுருக்கோம்ல, அந்த ட்ரேயில் கலெக்ட் ஆகும். அப்புறம் அந்த ட்ரேயை கழுவிட்டு நம்ம வந்து வீக்கெண்ட் வந்து மாற்றி விட்டுட்டோன்னா போதும். இந்த மாதிரி சின்ன கூண்டுகளில் அதை ட்ரை பண்ணலாம்.
முக்கியமாக பால்கனி அந்த மாதிரி சின்ன சென்னை மாதிரி சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு ரொம்ப இடம் இல்லைன்னா நம்ம பால்கனியில் வைக்கும்போது என்ன சேலஞ்ச் வரும் அப்படின்னா, அந்த கம்பமுள்ளோட தோல் வந்து பறந்து வரும். எப்போவாவது லவ் பேர்ட்ஸோட முடியும் பறந்து வரும். இந்த ரெண்டும் தான் சேலஞ்ச். அதை லைட்டாக ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த மாதிரி சின்ன கூடு வைக்கிறதுல பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து கொஞ்சம் லவ் பேர்ட்ஸ்க்கு இந்த பெரிய கூண்டு வச்சுருக்கோம். சரி பாவம் அது வெளியே நல்லா சுற்றிட்டு இருந்துச்சு, ம் இங்கே நல்லா சுற்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கோம். பட் இதுக்கு முன்னாடி வந்து இந்த சின்ன கூண்டு தான் வச்சுருந்தோம். இது ரொம்ப ஈஸி கேரியாக இருக்கும். எங்கேயாவது பால்கனிலெல்லாம் தூக்கி வச்சுக்கலாம், மொட்டை மாடிக்கு போனால் மொட்டை மாடியில் தூக்கி வச்சுக்கலாம். ஸோ எப்போவாது மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இடம் மாற்றலாம் லவ் பேர்ட்ஸுக்கு அப்படிலாம் நினச்சோன்னா நம்ம பண்ணலாம். ஸோ இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப க்ரேஸியாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது நல்லது. ஸோ அகெயின் பேக் டு நம்ம காதல் ஜோடிகள். அழகாக இருக்குல்ல ரெண்டும். வேறு என்ன, நம்ம எங்கேயாவது ஊருக்கு போனோம்னா சாப்பாடு போடாமல் இது ஏதாவது செத்து போயிடுமோ, இந்த மாதிரி நிறைய பெட்ஸ் மேனேஜ்மெண்ட் டாகெல்லாம் இப்போ வளர்த்தோன்னா அதை வந்து நம்ம எங்கேயாவது யார்கிட்டயாவது விட்டுட்டு போக வேண்டியிருக்கும். ஆனால் லவ் பேர்ட்ஸ்க்கு அந்த அளவுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் இல்லை. நல்லா தண்ணி ஃபில் பண்ணிட்டு நல்லா சாப்பாடு கம்பமுல்லாம் வச்சுட்டு போனோன்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருந்துக்கும். ஸோ இந்த மாதிரி ஊருக்கு ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் இந்த பெட்டு வளர்க்கலாம். குச்சு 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 குச்சு. ஸோ இந்த ரெண்டு வாண்டுகள் வளர்க்குறதுல வந்து இந்த வீடியோ ஸ்பெஷலாக எதுக்காக போட்டேன் அப்படின்னா, ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கேட்டாங்க, லவ் பேர்ட்ஸ் வளர்க்கலாமா, பசங்களுக்கு வாங்கி கொடுக்கலாமா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் வளர்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஐயோ இதோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வளர்க்காமலே விட்டுருவாங்கல்ல. ஸோ அதனால அண்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிறது. முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிறது கடையில் உள்ளவங்க ரொம்ப பத்திரமா பார்த்துப்பாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் வளர்த்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அழகாக முட்டையெல்லாம் போடும், உள்ளே போட்டு பத்திரமா இருந்துக்கும். குஞ்சு வரும் குஞ்சு வரும்னு சொல்லி பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி குஞ்சு வரும். அப்புறம் வந்து அந்த ஃபீமேல் பேர்டு வந்து குழந்தைகிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருக்கும். அந்த சம் அந்த ஏதாவது ஒரு பேர்டு ஆண் பறவை வந்து அதை கீழே தள்ளி போட்டுற மாதிரி ஆயிடுது. ஸோ மோஸ்ட்லி வந்து குஞ்சு பொரிச்சுக்கு, ஆனால் அது வந்து பத்திரமா இருந்ததில்லை. அதாவது வளர்ப்பு முறையில் வந்து நாங்கள் சக்ஸஸ் ஆகலை. பட் இருக்கிறத வச்சுட்டு சூப்பராக இருக்கிற லவ் பேர்ட்ஸ் போதும், ரெண்டோ நாலோ ஆறோ அப்படின்னு போட்டுட்டு நாங்கள் ஜாலியாக இருந்துக்கிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதெல்லாம் வந்து ரொம்ப பார்த்து பத்திரமா வளர்த்துக்கணும். ஸோ குட்டீஸ்க்கு கொஞ்சமாக வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தைரியமாக வாங்கி கொடுக்கலாம்.
டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் காஸ்ட் இருக்கும். ஸோ அதை வந்து வாங்கிட்டு ஒரு குட்டி கேஜ் வாங்கி கொடுத்து அழகாக வளர்க்கலாம். பேர்ட்ஸு சத்தம் கேட்குறதே இப்போ ரேராக இருக்குது, ரொம்ப நெருக்கமான வீடுகள் அப்படியெல்லாம் இருக்கும்போது. பட் இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் வளர்த்தோன்னா நமக்கும் ஒரு நேச்சுரலான இடத்துல இருந்து ஃபீல் வரும், ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸிங்காக இருக்கும். இப்போ எப்படி ஃபிஷ் எல்லாம் ஒரு தொட்டியில் வச்சுட்டு பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் ஃபிஷ் வச்சுருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸிங்காக இருக்கும். நமக்கே தெரியாமல் நம்ம இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது அதை பார்த்துட்டு ரொம்ப காம் ஆகிடுவோம். ஸோ இதுவே இவனை வளர்க்குறதுக்கு ரொம்ப செலவாகாது. சேட்டை பண்ணிட்டு மட்டும் இருப்பான். அழகாக க்ளீன் பண்ணால் போதும், ரொம்பவே சூப்பராக இருப்பான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னைக்காவது love birds வளர்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, love birds வளர்க்குறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அழகாக வளர்த்திங்கன்னா சூப்பராக அது ஜாலியாக நம்ம வீட்டை சுற்றிட்டு கீச்சு புச்சுன்னு சவுண்ட் போட்டுட்டு உங்களை என்டர்டெயின் பண்ணிவிட்டு உங்களை ஹாப்பியாக வச்சுட்டு உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சூப்பராக இருப்பான். நான் வீடியோ எடுக்கிறதுனால தான் அவன் கொஞ்சம் அங்கங்கேயும் சுற்றாமல் இருக்கிறான் பாருங்கள். அழகாக கம்புலெல்லாம் உட்காந்துட்டு அங்கே போயிட்டு ஊஞ்சலெல்லாம் ஆடிட்டு அவன் அவன் லைஃப் அப்படி சூப்பராக கொண்டு போயிட்டுருப்பான். அதை பார்த்துட்ருக்க நமக்குமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு love birds மாதிரி நீங்களும் ஹாப்பியாக இருங்க. உங்கள் வீட்லேயும் உங்கள் பசங்க கேட்டாங்கன்னா யோசிக்காமல் பெட்ஸ்லாம் வாங்கி கொடுங்க. லைட்டாக மெயின்டெனன்ஸ் இருந்தாலும் அது உங்கள் மனசுக்கு கொடுக்குற இம்பேக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பெட்டு வளர்க்கலான்னு நினைக்கிறீங்க, எதை வளர்த்தீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். பாய்.